பெண்ணை பெத்துப்பாரு, வளர்த்துப்பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். யாரும் அப்படிலாம் நினைச்சு இந்த பெண்ணை காதலிச்சா அவங்க வீட்டு சொத்து அள்ளிட்டு போலாம், அந்த பெண்ணை காதலிச்சா சாதியை ஒழிச்சலாம், அப்படிலாம் யாரும் பண்றது கிடையாது. அப்படிலாம் பண்ண முடியாது. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது, மருந்து கொடுத்து கொள்றது இல்லை. உயிரோடு இருப்பாங்க, ஆனா ஒரு பானைக்குள்ள வச்சு மூடிடுவாங்க. எந்த சமூகத்தில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லையோ அந்த சமூகத்தில் இந்த ஆனர் கில்லிங் இருக்கும், ஆணவ கொலை இருக்கும், சிசு கொலை இருக்கும். ஒருத்தர் வந்து நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவன் உடனே காதலிக்கப்படுவான்னு அர்த்தம் கிடையாது. ஒரு பெண் நல்ல அழகா தன்னை தோற்றப்படுத்திக் கொள்கிறாள் என்பதனால் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் அல்ல. எனக்கு 44 வயசு, நான் 44 வயசுல ஒரு ஹீரோவை நடித்தேன். என்னுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து படத்தில் கூட என்னை தோற்றப்படுத்தணும். இப்போ நான் வந்து எனக்கு இணையா நடித்த நாயகியை நான் தொடவே இல்லை, தாலி கட்டினதோட சரி. ஆனர் கில்லிங் என்ற ஆணவ கொலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன், இந்தியாவில் தான் அதிகம். கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்கிற ஒரு வழி நமக்கு இருக்கிறது. அதே போல காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு, அது ஒரு டயலக்டிக் கேரக்டர். அது யாரும் ஆர்டிபிஷியலா உருவாக்க முடியாது. சொன்னா உடனே அவன் மாறி போயிடுவான் மனசு. நாம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஈல்டாயிடுவான். நெஞ்சு பொறுக்குதில்லையே என்னும் இந்த தலைப்பே திரைப்பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் எத்தகைய சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த தலைப்பை தேர்வு செய்ததிலிருந்தே அவர்கள் சமூக பொறுப்புள்ளவர்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. மகாகவி பாரதி எவ்வளவோ பாடல்களை பாடியிருக்கிறார், தேசிய உணர்ச்சிகளை தூண்டியிருக்கிறார். இன்னும் அவருடைய பாடல்கள் உயிர்ப்போடு இருக்கின்றன. அவற்றில் மிகவும் உயிர்ப்பான வரிகளில் ஒன்று, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மாந்தரை நினைத்தாலே என்கிற இந்த சொற்றொடர்கள். இது மிகவும் புகழ்பெற்ற சொற்றொடர். இலக்கிய தளத்தில் மட்டுமல்ல, சமூக தளத்தில், அரசியல் தளத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சொற்றொடர். நிலைகெட்ட மாந்தர் என்று அவர் குறிப்பிடுகிறார் பாரதியார். ஆங்கிலத்திலே ஒரு ஸ்டெடி இல்லாதவன் சொல்லுவாங்க, அவன் எதுலையும் ஸ்டெடியா இருக்க மாட்டான், ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு உறுதிப்பாடு இருக்காது, ஒரு நிலையான மனநிலை கொண்டவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். யாராவது ஒன்று சொன்னா உடனே அவன் மாறி போயிடுவான் மனசு. நாம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஈல்டாயிடுவான். அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் நிலைகெட்ட மாந்தர் என்று பாரதி சொல்லுகிறார். ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிற போது அதற்கேற்ப மாறிவிடக்கூடாது. நம்முடைய நிலைப்பாட்டில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களை நிலைகெட்ட மாந்தர் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். பாரதி கோபத்தோடு தான் இதை சொல்லுகிறான், ஆதங்கப்பட்டுத்தான் சொல்லுகிறான். மானுட உளவியல் இப்படிப்பட்டதாக இருக்கிறதே என்ற வேதனையை வெளிப்படுத்துகிறான். எல்லா தளங்களிலும் இது பொருந்தும், வெறும் சமூக தளத்தில் மட்டுமல்ல, மனித இயல்பாக இது இருக்கிறது. தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிறது. அதனால்தான் பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது. அப்படி மகாகவி எந்த பொருளில் ஆதங்கப்பட்டானோ, தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வரிகளை பதிவு செய்தானோ, அதை உள்வாங்கிக் கொண்டு அதே உணர்வோடு அதே ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சமூக பொறுப்புணர்வோடு இயக்குநர்களும் சரி தயாரிப்பாளரும் சரி ஒன்றாக கூட்டு சேர்ந்து இதை உருவாக்கியிருக்கிறார்கள். இயக்குனர் பேசும்போதும் தயாரிப்பாளர் பேசும்போதும் ஒன்றை சொன்னார்கள், எங்களுக்கு எந்த வணிக நோக்கமும் இல்லை, ஒரு படம் எடுத்தாலும் அது சமூகத்திற்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அது கிறிஸ்துதாஸ் அவர்களின் ஒப்புதல் வாக்கு மூலம். அதே போல இங்கே ராய்ஸ்டன் பேசுகிற போது சொன்னார், அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ, ஒரு படம் நாங்கள் எடுத்த உணர்வுகளை வெளிப்படுத்தினார். ஆக இந்த படத்தை தயாரித்திருக்கக்கூடிய அனைவருமே, உருவாக்கி இருக்கக்கூடிய அனைவருமே, இதில் ஈடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சமூகத்தில் ஒரு முற்போக்கான மாற்றம் நிகழ வேண்டும், நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்கிற ஒரு கவலை இருப்பது வெளிப்படுகிறது. இளம் தலைமுறையினருக்கு இப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வு இருப்பது நமக்கு நம்பிக்கையை தருகிறது. அதற்காக முதலில் உங்களை நான் பாராட்டுகிறேன். உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய பொறுப்புணர்வுகளையும் உங்களுடைய பார்வையையும் நான் பாராட்டுகிறேன். அது ஒரு நல்ல கிளியர் மெசேஜ். லவ் என்பது உலகம் முழுவதும் திரைப்படங்களுக்கான ஒரு கருப்பொருள். தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எல்லா திரை உலகங்களும் காதலை மையப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான திரைப்படங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன, வெளிவந்திருக்கின்றன. இன்னும் இன்னும் இது கருப்பொருளாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும். இன்னும் பல ஆயிரம் படங்கள் வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு பெரிய ரிசோர்ஸ் லவ் என்பது. அதை ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொருவரும் பார்க்க முடியும். அதற்கு ஒரு மல்டி டைமென்ஷன் இருக்கிறது. காலத்திற்கேற்ப அதை வெவ்வேறு கோணங்களில் நாம் பார்க்க முடியும், மக்களிடத்தில் அதை காட்ட முடியும். இவர்கள் அந்த காதலை வணிக பொருளாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக, ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும். சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலைதான், அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்திலே வெளிப்படுத்துவது, காட்டுவது என்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காதல் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கிறது. மனித குலத்துக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களிடமும் இருக்கிற ஒரு உணர்வு. அது ஒரு எமோஷன், அது ஒரு சென்டிமெண்ட், அது ஒரு இயல்பான பண்பு. அது வலிந்து யாராலும் உருவாக்க முடியாது. காய் எப்படி கனிகிறது, அது ஒரு இயல்பான பண்பு, அதுதான் இயங்கியல். அதை போல காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு. அது ஒரு டயலக்டிக் கேரக்டர். அது யாரும் ஆர்டிபிஷியலா உருவாக்க முடியாது. ஒருத்தர் வந்து நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவன் உடனே காதலிக்கப்படுவான்னு அர்த்தம் கிடையாது. ஒரு பெண் நல்ல அழகா தன்னை தோற்றப்படுத்திக் கொள்கிறாள் என்பதனால் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் அல்ல. தோற்றம் அதிலே முக்கியமானதல்ல. காதல் என்பது மிகவும் ஆழமான ஒரு உணர்வு, நுட்பமான ஒரு உணர்வு. அது ஒரு இயங்கியல் பண்பு. ஆனால் அது எத்தகைய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிறது, எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. காதலிக்கிற போது என்ன பிரச்சனைகள், காதலித்த பிறகு திருமணம் நடந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகள், இவை எதன் பின்னணியில் நிகழ்கின்றன, இவற்றை நம்மால் தொகுத்து பார்க்க முடியாது. நாம் பிரச்சனைகளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருப்போம். கலைஞர்களால் தான், படைப்பாளர்களால் தான் வெளியிலிருந்து அதை நுட்பமாக கவனித்து அதை எந்த கோணத்தில் மக்களிடத்திலே உருவகப்படுத்தி காட்ட முடியும் என்கிற ஆற்றல் உண்டு. அப்படித்தான் இன்றைக்கு இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் என்கிற அடிப்படையிலே காதலுக்கு பிறகு, திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி, எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவ கொலைகள் குறித்து நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். அதுதான் இந்த படம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். படம் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும். இதை ஆணவ கொலை என்று நாம் சொல்லுகிறோம். ஆங்கிலத்தில் ஹானர் கில்லிங் என்று சொல்கிறார்கள். ஹானர் என்பது கௌரவம் என்று தமிழ்படுத்துகிறோம். அதனால் கௌரவ கொலைகள் என்று நீண்ட காலம் சொல்லப்பட்டு வந்தது. இதில் என்ன கௌரவம் இருக்கிறது? நான் முதன் முதலில் இதை பற்றி எழுதுகிற போது இதை வரட்டு கௌரவ கொலைகள் என்று எழுதினேன். இது கௌரவ கொலைகள் இல்லை, வரட்டு கௌரவ கொலைகள் அப்படிதான் நான் அதை எழுதிட்டு இருந்தேன். ஃபால்ஸ் பிரஸ்டீஜ்.
வரட்டுத்தனமான ஒரு கௌரவம். நான் பெற்ற பிள்ளையை விட 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை சாதிக்காக, சமூகத்திற்காக, அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ ஊர் என்ன சொல்லுமோ என்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு ஈகோ பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு உந்தி தள்ளுகிறது. அந்த கௌரவம் எப்படி சரியான கௌரவமாக இருக்க முடியும்? எனவே அது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். அது ஒரு வரட்டு கௌரவம். வரட்டு கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்கிற ஒரு வழி நமக்கு இருக்கிறது. அதை ஆணவ கொலை என்று இப்போது அழைக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இந்த சொல்லாடலை படுக்கையிலே மலஜலம் கழிக்கிறார். சுத்தம் செய்ய முடியல, உணவும் சரியா உள்வாங்கல, ஆனா உயிர் கிடக்கு. அந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறவங்களை முதுமக்கள் தாழின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு பெரிய பானைக்குள்ள அவங்கள உயிரோட வச்சு அப்படியே மண்ணுக்குள்ள புதைச்சுவாங்க. கருணை கொலை அது. ஏன்னா அவங்க சாக மாட்டாங்க, இயற்கையா சாக மாட்டாங்க. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது, மருந்து கொடுத்து கொள்றதுன்னு இல்லை, உயிரோட இருப்பாங்க, ஆனா ஒரு பானைக்குள்ள வச்சு மூடிவாங்க. இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல ஒரு கருவாட்டு, காட்டுக்கருவைன்னு நான் சொல்லுவேன். இந்த பக்கத்துல என்ன சொல்றேன் தெரியல, சீமை வேலை, சீமக்கருவை. அந்த காயை அரைச்சி தலையில தடவினாங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஒரு 2 மணி நேரத்துல அவங்களுக்கு ஜன்னி மாதிரி பிடிச்சி இறந்துருவாங்க. ஏன்னா அவங்க சாகவே ஆகுது. 90 வயசாச்சு, 100 வயசாச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல, அவங்கள வச்சு பராமரிக்க முடியல. சில பேர் அதை விட ரொம்ப இளம் வயதிலே கூட அவங்கள மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருப்பாங்க, மெயின்டைன் பண்ண முடியாது, பராமரிக்க முடியாது. அதை மெர்சி கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க, கருணை கொலை. இது ஆனர் கில்லிங். மெர்சி கில்லிங் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறது. ஆனர் கில்லிங் என்பது உலகம் முழுவதும் இருக்கிறதா என்றால், முற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்து சமூகத்தில் ஆண் பெண் இருவரும் சமம் என்கிற ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வளர்ந்திருக்கிற சமூகத்தில் இது கிடையாது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி உள்ள சமூகத்தில் இது கிடையாது. 2 பேரும் படிக்கிறோம், 2 பேரும் வேலைக்கு போறோம், 2 பேரும் சம்பாதிக்கிறோம் என்று எந்த சமூகத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருக்கிறதோ அந்த பாகுபாடு இல்லாத சமூகத்தில் ஆனர் கில்லிங் கிடையாது. இங்க இன்ஃபான்டிசைடு இருக்கு, சிசு கொலை, கருவறையிலே கொலை செய்யக்கூடிய நிலை இருக்கு. வயிற்றுல இருக்கும்போதே அபார்ஷன் பண்ற நிலை. பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தைகளை வயிற்றுல இருக்கும்போதே கண்டுபிடிச்சு கொன்னுடுறாங்க. பிறந்த உடனேயே கள்ளிப்பால் ஊற்றி படுகொலை செஞ்சிடறாங்க. சிசு கொலை. சிசு கொலையும் ஆனர் கில்லிங் என்கிற இந்த ஆணவ கொலையும் நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம், மிகப்பெரிய கறை. அது இந்த சமூகம் எந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது, பழமைவாத சிந்தனைக்குள் மூழ்கி கிடக்கிறது, பெண்களை எந்த அளவுக்கு ஒரு சுமையாக கருதுகிறது.
ஆணாதிக்கம் இந்த அளவுக்கு இங்கே மேலோங்கி இருக்கிறது, இது போன்ற மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு இங்கே மலிந்து கிடக்கிறது என்பதற்கு இந்த இரண்டும் சான்று. ஹானர் கில்லிங் என்கிற ஆணவ கொலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன், இந்தியாவில் தான் அதிகம். வேற எங்கேயும் இருக்கிறதா எனக்கு தெரியல. நம்முடைய நாட்டில் தான், நம்முடைய தேசத்தில் தான் இவை இரண்டும் மிக அதிகமாக இன்றும் சாட்சியங்களாக இருக்கின்றன. இப்ப இந்த இரண்டையும் நாம் அழித்தொழிக்க வேண்டும், துடைத்தெறிய வேண்டும். இப்போ ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. இப்போ லவ் சப்ஜெக்டை பேசுகிற போது அவர் அண்ணன் கலைப்புலி சேகர் ரொம்ப அருமையான ஒரு கருத்து சொன்னார். எனக்கு 44 வயசு, நான் 44 வயசுல ஒரு ஹீரோவை நடித்தேன். என்னுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து படத்தில் கூட என்னை தோற்றப்படுத்தணும். இப்போ நான் வந்து எனக்கு இணையா நடித்த நாயகியை நான் தொடவே இல்லை, தாலி கட்டினதோடு சரி. இது என்னன்னா, பெண்களை எப்படி மதிக்கிறோங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்று, அந்த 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 புரிதல். இதுதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கான மிக முக்கியமான ஒரு புள்ளி. அது பெண்களை வெறும் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது, ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது. அவங்கள ரொம்ப செக்ஸியா காட்டி படத்தை நல்லா விடை போக வச்சலாம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ பார்க்கக்கூடாது. கதாநாயகனுக்கு இணையானவர்கள் தான் கதாநாயகிகளும். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி உணர்வு தான், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சென்டிமெண்ட்ஸ், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான டிக்னிட்டி சமூகத்தில் இருக்கு. அதை வந்து நாம் மதிக்கணும். எந்த சமூகத்தில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லையோ அந்த சமூகத்தில் இந்த ஆனர் கில்லிங் இருக்கும், ஆணவ கொலை இருக்கும், சிசு கொலை இருக்கும். இதை வந்து நம்ம விவாதிக்க வேண்டியிருக்கிறது, பேச வேண்டியிருக்கிறது, உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே நிறைய பேர் ஆனர் கில்லிங் பற்றி படம் எடுத்துட்டாங்களே, மறுபடியும் எதுக்குன்னு. இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் தேவைப்படுகின்றன. இந்த உரையாடல்களை நிகழ்த்துவது வெவ்வேறு ஆங்கிள், வெவ்வேறு கோணங்கள்ல இதை வந்து நம்ம பேச வேண்டியிருக்கிறது. இதுல என்ன, ஏன் இதை வந்து நாம வந்து வேண்டாம் சொல்றோம்? இப்ப பெற்றவங்களை கேட்டா அவங்க சைட்ல இருந்து இப்படி திரைப்படங்கள் சொல்றவங்க இருக்காங்க, நீ பெண்ணை பெத்து பாரு, வளர்த்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். யாரும் அப்படிலாம் நினைச்சு இந்த பெண்ணை காதலிச்சா அவங்க வீட்டு சொத்தை அள்ளிட்டு போலாம், அந்த பெண்ணை காதலிச்சா சாதியை ஒழிச்சலாம், அப்படிலாம் யாரும் பண்றது கிடையாது. அப்படிலாம் பண்ண முடியாது. அதெல்லாம் ரொம்ப கற்பிதம். அது கற்பிதம். காதல் இயல்பா தோன்றுகிறது, ஆனால் அது நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கிறது காரணம் ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய சோசியல் ஸ்ட்ரக்சர், சமூக கட்டமைப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கௌரவம் இங்கே நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இங்க கட்டமைச்சிருக்கிறாங்க. நம்ம யாரும் விண்ணப்பம் போட்டு இந்த சாதிக்குள்ள இந்த அப்பாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் பிறக்கணும்னு நம்ம பிறக்கல. நம்ம ஒரு சிசுவா பிறக்கிறோம். அந்த சமூகம் முத்திரை குத்துது. பிறந்த உடனே ஒரு பிராண்ட், இவன் இந்த ஏரியாவில் பிறந்திருக்கிறான், இவன் என்ன சமூகத்தில் பிறந்திருக்கான், நீ இந்த சமூகம் தான். அவன் விருப்பம் இல்லாமலே அவனுக்கு ஒரு முத்திரை இந்த சமூகம் குத்துகிறது, இந்த சாதி என்று முத்திரை குத்துகிறது.
சாதி தொடர்பான ஒரு கௌரவம் இங்கே, ஒரு வரட்டு கௌரவம் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது உடையாம வந்து இதெல்லாம் தடுக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு சோசியல் இன்செக்யூரிட்டி இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, வேலைக்கு போறதாலும் குழைச்சி பிழைக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பக்கத்துல இருக்கிறவங்க அக்கத்துல இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தை கேவலமா பேசுவாங்களே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்க ஏன் பெத்த பிள்ளையை கொல்ல வேண்டிய தேவை இருக்கு, ஏன் தேடிக்கிட்டு போய் கூலிப்படையை வச்சு கொலை செய்யறாங்க? அவங்க மத்தியில உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு பிரம்மை, சாதி தொடர்பான, சமூகம் தொடர்பான, குடும்பம் தொடர்பாக இந்த சமூகம் ஏற்கனவே ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறது, கட்டமைத்து வைத்திருக்கிறது. அது அவங்களுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங், ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை தருகிறது. இது என்னுடைய கௌரவ பிரச்சனை, இந்த சாதிக்காரனோட என் பிள்ளை ஓடிட்டா. ஒரே சமூகத்துக்குள்ள காதலிச்சு ஓடினா கூட அதை கௌரவ குறைவா நினைப்பாங்க. ஒரே சமூகத்துக்குள்ள, சாதி மட்டும் கிடையாது, ஒரே சமூகத்துக்குள்ள, ஒரே சாதிக்குள்ள, ஒரே தெருவுக்குள்ளே காதலிச்சு ஓடினா அவனை இழுத்துட்டு ஓடிட்டாவ, அப்ப கூட அவன் இழுத்துட்டு ஓடிட்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சமூகத்தை யதார்த்தமா இருக்கிறதே பெண்களை தான் இழிவா பேசுவாங்க, அவனை இழுத்துட்டு ஓடிட்டாவ. அவங்க வந்து அரேஞ்சு மேரேஜ் இல்லை, விருப்பப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் நடந்தாதான் மரியாதை. சாதகம் பார்க்காம பொருத்தம் பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்தை போய் விசாரிக்காம பையனும் பொண்ணும் முடிவு பண்ணிட்டாக்க அவ்வளவு பழியும் பெண் மேலதான் விழும். ஓடி போயிட்டா, ஒருத்தனை இழுத்துட்டு ஓடி போயிட்டா. இது வந்து சாதி விட்டு சாதி தான் நிகழ்கிறது அல்ல, ஒரே சமூகத்துக்குள்ளேயே நிகழும். எனவே இது எதனால் நிகழ்கிறது? இந்த சமூகம் நமக்கு ஒரு ஏற்கனவே ஒரு பிரமையை இங்கே கட்டமைத்திருக்கிறது. இதுதான் உன்னுடைய சமூக கௌரவம், சாதி கௌரவம், உன் குடும்ப கௌரவம் என்ற ஒரு நிலையை இங்கே ஏற்படுகிறது. அந்த மேல் கட்டுமானம் இருக்கு பாருங்க, அந்த சூப்பர்ஃபிஷியல் ஸ்ட்ரக்சர், அந்த மேல் கட்டுமானம் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு மேல் கட்டுமானம் தான். இந்த மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி வைத்திருக்கிறது. இதை தகர்க்க வேண்டுமானால் அடிப்படையில் இருக்கிற இன்இக்வாலிட்டி என்கிற சமத்துவமின்மை என்கிற அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் உடைக்கணும். இது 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 சூப்பர்ஃபிஷியல் கிடையாது. எது சாதி அடிப்படையிலான பாகுபாடு இருக்கிறதே அது சூப்பர்ஃபிஷியல் கிடையாது, மேல் கட்டுமானம் இல்லை, அது அடிக்கட்டுமானம். இப்போ அது உடையணும்னு சொன்னா ஐடியாலஜிக்கலா நம்ம வந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கு. எது சரி எது தவறு. அப்படிப்பட்ட உரையாடல்களுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அந்த திரைப்படங்களை நாம் பார்க்கிறோம். அந்த விஷன் இருக்கிற இயக்குநர்களால் தான் அதை படைக்க முடியும். ஒரு ரேடிக்கல் திங்கிங் இருக்கணும், ரேடிக்கல் தாட்ஸ் இருக்கணும், ஒரு முற்போக்கான சிந்தனை என்பது இருக்கணும். ராய்ஸ்டன் பேசியதிலிருந்தும் கிறிஸ்தாஸ் பேசியதிலிருந்தும் அவர்கள் நல்ல முற்போக்கான சிந்தனையாளர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல பாருங்க, மதம் கடந்து ஒருத்தர் ரகுமான் ஒளிப்பதிவாளர் முஸ்லீம், தயாரிப்பாளர் கிறிஸ்துதாஸ், தினேஷ், கவி தினேஷ், ஒரு அடையாளத்துக்கு சொல்றேன். ஆனா அவங்கள்ட்ட அது கிடையாது. இப்ப நான் சொன்னாதான் அது புரியும். அவங்க அப்படி பார்த்து சேர்ந்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் எதனால முடிகிறது? நமக்கு ஒரு நல்ல சிந்தனை, ஒரு போக்கான சிந்தனை, சமத்துவ சிந்தனை, ஜனநாயக சிந்தனை இருப்பதனால்தான் இணைந்து செயல்பட முடிகிறது. திரைப்படங்கிறது பல ஆளுமை உள்ளவர்கள், பல திறமை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒன்று. அதில் தயாரிப்பாளர்கள் படக்கூடிய தொல்லையை பற்றி சவுந்தரபாண்டியன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார், அண்ணன் கலைப்புலி சேகர் அவர்களும் சொல்லிக் கொண்டிருந்தார். மற்றவர்கள்லாம் அவங்களுக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் வேலையை செய்கிறாங்க. நாங்கள் மொத்தத்தையும் போட்டுட்டு காத்துட்டு உட்காந்துருக்கணும். அது டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பிறகு எங்களுக்கு கிடைச்சா உண்டு, கிடைக்கலாம் உண்டு. நஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த நஷ்டத்தை ஏற்றுக்கிறது யாரும் தயாரில்லை. இசையமைப்பாளர்னா அவருக்கு என்ன தொகை கொடுத்துட்றோம், டைரக்டர்னா அவருக்கு என்ன தொகையை கொடுத்துட்றோம், ஹீரோ என்னவோ அவருக்கு கொடுத்துட்றோம், ஹீரோயினுக்கு எவ்வளவோ கொடுத்துட்றோம், எல்லாத்துக்கும் போயிடுது. அதுக்கப்புறம் தான் அவங்க வேலைக்கே வராங்க, ஃபீல்டுக்கே வராங்க. ஆனால் படம் ரெடியாகி சென்சாருக்கு போய் ரிலீஸ் ஆகி அது டிஸ்ட்ரிபியூட்டரை வாங்கி அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் அதுக்கு பிறகுதான். இந்த பிரச்சனையை யார் பேசுறது அப்படின்னு கேட்டார். அதுதான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் சொல்லணும், எங்களுக்கு அது தெரியாது. டிஎஸ்ஆர் சுபாஷ் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர் ரொம்ப அருமையாக சொன்னார். திருவள்ளுவர் படத்தை வந்து பேட்டர்ன் ரைட் பண்ற மாதிரி பண்ணணும். நிறைய விஷயங்களுக்கும் பேசப்பட வேண்டிய, உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. திரைத்துறையிலே பிற்போக்குவாதிகளின் கை ஓங்கிவிடக்கூடாது, சனாதன சக்திகளின் கைகள் ஓங்கிவிடக்கூடாது, முற்போக்கான சிந்தனையாளர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. என்ன கூட சில பேர் கேட்டாங்க, உங்களுக்கு இந்த அரசியலுக்கு பொருத்தமே இல்லை, நீங்க ஒரு அரசியல்வாதி மாதிரி தெரியலையே, நீங்க ஏன் இதுக்குள்ள போய் சிக்கினீங்க அப்படின்னு. வெல்விஷர்ஸ். அரசியல் டிபிக்கல் பொலிட்டிஷியன் வந்து எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியலையே. இப்போ நாம வேடிக்கை பார்க்குறவங்களா இருந்தோம்னா வெறும் சாதியவாதிகளும் மதவாதிகளும் மக்களை ஏய்க்கக்கூடிய சக்திகளும் தான் அரசியலில் வந்து எஞ்சுவாங்க. நாம் நுழைய வேண்டியது எல்லா இடங்களையும் நம்ம வந்து ஊடுருவ வேண்டியிருக்கிறது. அரசியலாக வர வேண்டும். எங்க ஊருக்காரர் தம்பி சுதர்ஷன் திட்டக்குடிக்காரர் முதல் படம் இங்கே இசையமைத்திருக்கிறார் என்று அறிமுகமானார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் அந்த ஊரில் தான் படிச்சிருக்கேன். எங்கள் ஊர்லேருந்து ஏற்கனவே இன்னொரு லப்பர் பந்துன்னு ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் உருவாக்கியிருக்கிறார். அவரும் திட்டக்குடிக்காரர். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த திரைப்படம் நல்ல சிந்தனை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டிருப்பதனால்.